இதில் சில சீட் க்ரோன் வெரைட்டிஸும் சீட்ஸும் வந்திருக்கிறத பற்றி பார்க்கலாம். இதெல்லாமே சீட் க்ரோன், இதெல்லாமே சீட் க்ரோன். நம்ப முடியுதா? பிரான்ச்சஸ் எல்லாம் மூணு நாலு மூணு நாலு வெடிச்சு வந்தது. க்யூட் க்யூட்டாக. இதில் எந்த கிராஃப்டடும் நான் காமிக்க போகிறதில்ல. பக்கத்தில் பக்கத்தில் கிராஃப்டட் அழகாக இருந்தாலும் எனக்கு காமிக்க தோணலை. சீட் போட்டு வந்ததில் அழகாக வந்த மல்டி பெட்டல்ஸுங்க பாருங்களா, சூப்பராக வந்திருக்கு. பாலினேஷன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுவும் சீட் க்ரோனில் இருந்த மல்டி பெட்டல். அதில் பிரான்ச்சஸ் பாருங்கள் கீழே எப்படி வருதுன்னு. அப்பா ஒரு ஏழு எட்டு பிரான்ச்சஸ் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. இது என்னோட சொமாலன்ஸு ஸ்கின் வந்து பிளாக் ஸ்கின். ஓகே, சொமாலன்ஸ்லேயே வந்து பிளாக் ஸ்கின் சூப்பரான சொமாலன்ஸ் ஹைப்ரிட் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் later on later on first வந்து சொமாலன்ஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் இருந்தது. அதுலேருந்து டிரைவ் ஆகி டிரைவ் ஆகி இப்போ எப்படின்னா சொமாலன்ஸ்லேயே வந்து ஜாப்பனீஸ் ஜெயண்ட்டு, அப்புறம் இன்னும் நிறைய அனகோண்டா, அனகோண்டாங்கிறது எல்லாமே சொமாலன்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதிலே இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க ட்ரீ இருக்குதுல்ல, ட்ரீ காமிச்சிருக்கேன் இல்லையா, பெரிய மரம், அதில் கூட இப்போ சீட்ஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொமாலன்ஸ் வெரைட்டிலாம் வந்து ஹைப்ரிட் தான். ஒன்ஸ் சொமாலன்ஸு பிளான்ட்டில் இருந்து சீட் எடுத்து அதில் போட்டு அதிலேருந்து அதிலேருந்து வரக்கூடிய இதுதான் சொமாலன்ஸ் ஹைப்ரிட்ஸ், ஜாப்பனீஸ் ஜெயண்ட்டு. அப்புறம் இன்னொன்று சொமாலன்ஸ் கிராஸ், ஒபீசம் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து பேர் வந்து சொல்லிக்கிறது. அதோட காமன் இது என்னென்னா ஸ்ட்ரைட்டாக கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் ஸ்டெம் ட்ரீ மாதிரி ஒரு இதெல்லாம் பெரிய ட்ரீயாக எனக்கு உருவாக்கணும் அப்படின்றது என்னோட ட்ரீம். என்னோட ஒரு வயசான காலத்தில் இதெல்லாம் அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சுட்டு அழகழகு பூவெல்லாம் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு பெரிய இது. அடினியம்ஸ் பற்றி அதில் லேர்ன் பண்ணி நல்லாவே தெரிஞ்சிட்ருக்கவங்களுக்கு ஓரளவு இதோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறது வந்து புரியும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பெருசு பாருங்கள், ரொம்ப பெருசு. இது ஆக்சுவலி த்ரீ ஃபீட்ஸ். என்னோட ஹைட்டில் பாதி த்ரீ அண்ட் ஆஃப் ஃபீட். இது வரைக்கும் த்ரீ இருக்குது. இதுக்கு மேலே இது ஒரு ஒன் ஃபீட்டா இல்லை, இது வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு ஒன் இருக்கும். த்ரீ அண்ட் ஆஃப் ஃபீட் வந்து இருக்குது. கரெக்டாக என் இடுப்பு கொஞ்சம் மேலே வரைக்கும் இருக்குது. சூப்பரான ஒரு சொமாலன்ஸு தான் இந்த அழகி. அதில் வந்து பிளாக் ஸ்கின் இது பார்த்திங்கன்னா. இது ஒபீசம் ஹைப்ரிட். இது வந்து ஒபீசம். இதில் உள்ள எந்த விதமான அந்த இதுவுமே இல்லை பாருங்களேன், சூப்பராக இருக்குதுல்ல. இதுவுமே ஒரு பெரிய பிளான்ட்டு சீட் க்ரோன் தான் என்னோடது. ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசுன்னா ரொம்ப ரொம்ப பெருசு தான். அங்கே பாருங்கள், இதெல்லாமே என்னோட கலெக்ஷன். இதெல்லாம் கொத்து கொத்தாக பூக்குது பாருங்கள், ஃபுல்லாக சீட் க்ரோன். இதை நம்ப முடியுதா உங்களால்? லாஸ்ட் இயர் இது வந்து நம்ம இது ஃபுல்லாக ஒரு சீட் போட்டு வச்சுருந்த ஒரு பாட்டில் இருந்து நம்ம இதை எடுத்து கொடுத்தோம். கிறிஸ்பம் கிரஸ் நோவா டான்சானியா. லீஃபை வந்து பார்த்தீங்கனாலும் தெரியும், பூவை பார்த்தீங்கனாலும் தெரியும். அப்படி ஒரு அழகி, அப்படி ஒரு அழகினா அப்படி ஒரு அழகி. என்னோட ஒரு சூப்பரான ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம் இதை. பூ வடிவமைப்பு பாருங்களேன், பூ வடிவமைப்பு பாருங்கள், அதில் எப்படி வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளார் பார்த்துருக்கீங்களா? என்னோடய கலெக்ஷன் இன்னும் கூடிட்டே போகுதுப்பா. அப்படியே அழகாக அந்த சீட் க்ரோனெல்லாம் வச்சு அப்படியே ஒரு இது கேலரி, அதான் சொன்னேன் இல்லையா, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கேலரி. இந்த பூவில் வித்தியாசம் பார்த்தீங்களா எப்படி வருதுன்ட்டு.
எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன மகத்துவம்னா சீட் க்ரோன். அதோட லீஃபை பாருங்கள், பிளான்ட்டை பாருங்கள். நான் தூரமாக வச்சு காமிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பம் போசம் ஜேடு இருக்குதுல்ல, கிட்டத்தட்ட பூ வந்து பார்த்தீங்கன்னா டூ சென்டிமீட்டர்லேருந்து த்ரீ சென்டிமீட்டர் தான் ஹைட்டு. இந்த பிளான்ட்டோட அழகாக பாருங்களேன், அப்பா சூப்பராக இருக்குது. பூ பாருங்கள், வானம் பார்த்தாப்புல எவ்வளோ க்யூட்டாக உள்ளே இருக்கிற அந்த வெயின்ஸ் என்ன அழகாக தெரியுது. பூ என்னங்க இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடினியமில் எக்ஸ்பர்ட் அப்படின்னாலாம் யாருமே இன்றைக்கி வரைக்கும் ரொம்பலாம் அது பண்ணிங்க. அதில் ஒருத்தவங்க தான் ரொம்ப தன்மையாக போட்டிருந்தாங்க. நான் வந்து அதை தமிழில் சொல்கிறேன், அவங்க இங்கிலீஷில் போட்டிருந்தாங்க. இது ஒன்றும் குட்டி சாப்டர் கிடையாது, ஈஸி அடினியம் அப்படிங்கிறது. வளர்க்குறது ஈஸின்னு காமனாக நம்ம சொன்னாலும் அதில் உள்ளே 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 போகும்போது பெரிய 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 விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ யாருமே நான் இதில் ஜாம்போவான், இதில் நான் இப்படின்னு எல்லாம் சொல்ல கிடையாது. ஃபுல்லாக இதில் இன்னும் கற்றுக்கிறதுக்கு இன்னும் நிறைய, ஏன்னா அது இயற்கை, இந்த மதர் நேச்சர்னு சொல்கிறோம்ல, அது வந்து வேறு லெவல். என்ன அழகு பாருங்கள் அந்த பூவை பார்த்தீங்களா, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி. சூப்பர். நம்மளோட சொமாலன்ஸ் ட்ரீயில் சீடு கொடுத்துருக்குன்னு சொன்னல, மேலே தெரியுதுங்களா? நான் ஜூம் பண்ணி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக சீடு எப்படி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அழகாக இப்போ தான் சீடு நிறைய வராங்க. நிறைய பேர் அந்த சீடு கேட்குறீங்க தங்கங்களா, கண்டிப்பாக தாரேன். ஒரு நாள் ஃபுல் இந்த ட்ரீ காமிச்சு உங்களுக்கு ஃபுல் ஃப்ளோரிஃபரஸ் எப்படி இருக்குன்னு காமிச்சு போடணும்னு ஆசை தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பீஸ்ட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இது வந்து நம்மளோட ஜிடி இப்படி மொட்டையாக இருக்காங்க பாருங்கள். ஆனால் பூப்பாங்க பாருங்கள், சூப்பராக பூப்பாங்க. அப்போ நான் ரெண்டு பேரையும் உங்களுக்கு இந்த பிளா இந்த பிளான்ட்டை காமிச்சு நான் வந்து ஆஃப்டர் பிஃபோர் பிஃபோர் ஆஃப்டர் சொல்லி காமிக்கிறேன். அகெயின் சீட் க்ரோன் தான். சீட் க்ரோனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு என்ன சொல்கிறது ஒபீசம் வெரைட்டி வந்து இது. இங்கே பாருங்கள், எத்தனை மொட்டுகள் இருக்குது, எத்தனை மொட்டுகள் இருக்குது, பெரிய பூவாக இருக்குது. பியூட்டிஃபுல்னா அப்படி ஒரு பியூட்டிஃபுல். சீட் க்ரோனில் எப்படிரா எப்படி அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃபில் வந்து மார்பிளில் வந்து அப்படியே என்ன அழகாக இருக்குது பாருங்கள். சீட் க்ரோன் மல்டிபெட்டல்ஸ்லாம் கிடைச்சா விடாதீங்க, அதெல்லாம் ரொம்ப பெரிய பொக்கிஷம்னு வந்து நான் சொல்லுவேன் நான். ஸோ இந்த கிறிஸ்பம் போசம் இருக்காங்கல்ல ஜேடு, அவங்க எல்லாரும் அந்த சீடு தான். ஜனவரி மாதம் வந்து ஹேண்ட் பாலினேட் பண்ண இந்த சீடு ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஃபெப்ரவரி ஃபிஃப்டீனா ரொம்ப ஃபாஸ்ட்டு க்ரோ ஆகாங்க. யூஸ்வலாக சீடு வந்து இந்த ஸ்டேஜெல்லாம் க்ரோ ஆகிறது சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கூட எடுக்குது இது வந்து ரொம்ப மெச்சூர்டாகி வர்றதுக்கு. ஸோ இதோட அப்டேட் நான் கண்டிப்பாக தரேன். இந்த கொத்து கொத்தாக இருக்க ஒபீசம் காமிக்கவே இல்லைன்னு சொன்னேன். நான் சீடுக்காகவும் சீட் க்ரோன் பிளான்ஸுக்காகவும் இந்த வீடியோ. பட் இது வந்து ஒபீசம் கிராஃப்டடில் வந்து நம்மளோட பாலினேட் பண்ண சீட்ஸ் பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு சொல்லி. ஆல்ரெடி பாலினேட் பண்ணது, ஏன்னா ரெண்டு வருஷம், ஆமாம் ஒரு வருஷம் சீட் கொடுத்தது, அடுத்த ஒன்றரை வருஷம் எனக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த சீசனுக்கான சீடு வராததுனால நான் பாலினேட் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து வந்துடுச்சு இப்போது. ஆனால் எந்த அளவுக்கு இது ஹெல்த்தியாக வருங்கிறது தெரியல. இதோட சீடு எங்கள் மொட்டு கட்டியிருக்கு பாருங்களேன். அடுத்து நம்மளோட இந்த எல்லோ அண்டு ரெட்டு மிக்ஸான சாண்டல்னு கூட சொல்லலாம். இந்த சீட் க்ரோன் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்து செம்மையாக வந்துட்டுருக்குங்க. அந்த கோடக் சைஸ் எனக்கே பெருசாகிறது சூப்பராக தெரியுது. இது வந்து நம்மளோட ரெட் கலர் அந்த சீட் க்ரோனை வந்து நான் வந்து ப்ரூன் பண்ணேன். அதோட டிப்பை ஊண்டி வச்சேன். எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது இது. டே இது என்னடா ரெய்னி சீசனாடான்ற மாதிரி பூத்துருக்கானுங்க. இன்றைக்கி ரெயின் லில்லி வீடியோவும் வரும். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ சீட் க்ரோன் பிளான்ட்ஸ் இதெல்லாம் எயிட் மந்த்ஸு, சிலது ஒன் இயர் ஆன பிளான்ட்ஸை வந்து நம்ம எடுத்து அப்ரூட் பண்ணி இவங்களை வந்து இப்போ நம்ம ரீபாட் பண்ணி வச்சோம். குட்டி பாட்டில் மொத்தமாக இவங்க இருந்தது எல்லாத்தையும் ரீபாட் பண்ணி வெயிலில் தான் வச்சுருக்கேன். நல்ல வெயிலில் வச்சுருக்கேன். ரீபாட் பண்ணினது வந்து நைட்டு பண்ணினேன். அப்ரூட் பண்ணி ஒரு நாள் வச்சுருந்து நைட்டு வந்து ரீபாட் பண்ணிவிட்டு அப்படியே நான் டேரெக்டு சன்லைட்டில் தான் வச்சுட்டேன். நான் இங்கே பாருங்கள், ரீபாட் பண்ண உடனே தண்ணி ஊற்றலாமான்னு கேட்குறவங்களுக்கான ஒரு ஆன்சர் நான் இப்போ சொல்லிக்கிறேன். உடனே தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறப்ப ரீபாட் பண்ணி அந்த ஹேரி அந்த காயமெல்லாம் வந்து ஹேர்லைன் கிராக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கும் அடினியமில். அதுக்கு உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணி நீங்கள் சாஃப் அப்ளை பண்ணி வச்சுட்டு ரீபாட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே நான் இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துறேன். டேபிள் ரோசஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. எக்கச்சக்கமானா பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதான். நான் வந்து ஒன்லி ஃபார் கமர்ஷியல் பர்பஸ்க்காக வந்து கார்டனிங்கோ சேலோ வந்து பண்ணலை. அப்படி பண்ணுறாருந்தா இன்றைக்கி எடுத்தால் எனக்கு நூறு ஆர்டர் வரும் இந்த டேபிள் ரோசஸ். பட் என்னால் இயலலை. நான் தனியாக இருந்துட்டு நான் இது பண்ணி எனக்கு பூக்குது, அழகாக பூக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவசர அவசரமாக இங்கே சேல் போடுறாங்க, அங்கே சேல் போடுறாங்க, ஐயோ இதில் சேல் போட்டுட்டு இருக்கோம். நோ, அது என்றைக்குமே நம்மளை வளர விடாது. நம்ம என்னைக்கு அடுத்தவங்களை பார்த்து ஐயோ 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 அப்படின்னு சொல்கிறோமோ, அதை போய் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, நம்மளோட ப்ராசஸ் நின்று போயிடும். ஆல்ரெடி எனக்கு அடினியம் சூப்பராக ப்ராசஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கு சேல் கொடுத்தெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில், அதே சமயத்தில் என்னால் இது கொடுக்க முடியாது. ஸோ பேஷனேட் கார்டனர்னு சொல்கிறத கூட்ட கூட்டமாக பேசி தமிழச்சி கார்டனர் அவன்னா passionate gardener passionate see I K எனக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸு அதுக்கப்புறம் அந்த பேச்செல்லாம் கேட்டாலுமே நான் சிரிப்பேன். நான் உங்களால் இயலலை, பட் நீங்கள் பேசுகிறீங்க, பட் என்னால் முடியுது, நான் பண்ணுறேன், அது உங்களால் பொறுத்துக்க முடியல, அவ்வளோதான் தான் நான் பேசுவேன். ஏன்னா இவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தா பூக்க வச்சுட்டு ஒரு சேல் பண்ணுறவங்க யாரும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கொடுத்து இதை பத்து ரூபாய் காசாக்குவோமான்னு தான் நினைப்பாங்க. அது கிடையாது. தமிழச்சி கார்டன் டோட்டலி டிஃப்ரெண்ட். நான் சொல்லிட்டேன். நான் நீங்கள் பேசுகிறவங்க எல்லாரையும் விட நான் ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் பெருமையாகவே சொல்லிக்குவேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ பிளான்ஸ் இருந்தும் என்னோட கம்ஃபர்ட்டுக்காக என்னோட இதுக்காக நான் வந்து கார்டனிங் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதுக்கு இதை கொடுத்து தான் நான் வந்து அப்படியே உட்காந்துட்டு இது பண்ணணுன்றதும் எனக்கு கிடையாது. ஸோ அதனால் அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஐயோ கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா இது பண்ணிடும், அந்த சேனலில் சேல் பண்ணுறாங்க, இந்த சேனலில் சேல் பண்ணுறாங்க, இது இப்படி போயிடும். நோ, அது கிடையாது. எங்கே கிடைக்குது? இப்போவும் நான் அதான் சொல்கிறேன், உங்களால் எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு எங்கே வாங்க முடியுமோ தாராளமாக வாங்குங்க.
ஸோ அதை வந்து இது இது யாருமே சொல்ல மாட்டாங்க சிஸ்டர். நீங்களே சொல்கிறீங்க, நீங்கள் சேல் பண்ணுறாங்க போய் வாங்கிக்கங்கப்பா ப்ளீஸ்ப்பா, என்ன தொந்தரவு பண்ணாதீங்கப்பா இப்படின்னு சொல்கிறீங்களே, முடியாது இங்கே தான் வாங்குவோம் அப்படின்னு இருக்கவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம நெக்ஸ்ட் மந்த்தோ அதுக்கு மந்த் அதுக்கு அடுத்த மந்த்தோ அடினியம் இது பண்ணி கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆகும், உங்களுக்கு நம்ம இது சேல் கொடுப்போம். இப்படி வந்ததுனால சரி ஓகே இதை காமிச்சேன்னா இதோட என்கொயரிஸ் அதிகமாக, இதனாலே தான் நான் இதை வீடியோவும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். பட் ஏதோ பிளான்ட்டு வந்து நான் எப்படி சொல்கிறது இல்லை, அதனால சும்மா இது பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது இல்லாமல் பெரிய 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 பாட்டில் சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. ஒரு ஒரு இடமா வந்து வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அது எல்லாத்தையுமே நான் பிளான் பண்ணி உங்களுக்கு நான் தரேன். ஏன்னா கொடுத்தா நான் தரமாக கொடுப்பேன். சும்மா ஒரு கட்டிங் ரெண்டு கட்டிங் அந்த மாதிரி தரேன் இந்த மாதிரி தரேன்னு சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கும் மொத்தமாக கூட்டமாக பூத்து பார்க்கணுன்ற ஆசை வந்து நிறைவேறணும். ஆல்ரெடி நிறைவேறிட்டு தான் இருக்குது. இது பாருங்க, ஐயோ இது என்னன்னு தெரியல, கொஞ்சம் பாருங்க. இதெல்லாம் நான் இப்போ வச்சிருக்கிறதுனால தான் என்னால் வந்து வீடியோவில் காமிக்க முடியுது, என்னால் வந்து அதை உங்களுக்கு சொல்ல முடியுதுங்க. பாருங்களேன் இப்படி ஆகுதுப்பா. இந்த வெரைட்டி தான் பூக்கும் போதே மியூட்டேஷன் எப்படி இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இது நான் வச்சு வளர்க்குறதுனால தானே தெரியுது. இதுதான் எனக்கு ஹாப்பினஸ். இன்னைக்கு ஆர்டர் வருதுன்னு இன்னைக்கு கொடுக்கணுன்றது, நீங்கள் நேற்றுக்கே எப்படி ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டிருப்பாங்க சிஸ்டர் டேபிள் ரோஸ் என்னன்னாலும் சொல்லுங்கள் சிஸ்டர் வாங்கிக்கிறோம் அப்படின்னு வராங்க. பட் என்னோட என்னன்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அடுத்து சீட் க்ரோன்லேயே பார்த்தீங்கன்னா சீட் க்ரோன் கிரஸ்டேட் தான் இது, கிராஃப்டட் கிடையாது. அதோட பூக்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, கொத்து கொத்தா பூக்குதுல்ல. ஆமாம், சீட் க்ரோனில் என்கிட்ட இதில் ரெண்டே பிளான்ட்டு தான் இருக்குது. கிரஸ்ட் ஃபார்மில் வந்து சீட் க்ரோனில் என்கிட்ட ரெண்டு தான் இருக்குது. Next year seed grown plants என் தங்கங்களுக்கு நான் கொடுக்கறதுக்காக நான் சீட் போட்டிருக்கிறேன். அது வளர்ந்து வர்ற ப்ராசஸையும் காமிப்பேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். சேம் இதே ரெட் சீட் க்ரோன் நிறைய இடத்துல காமிச்சிட்டேன். இது பூத்துக்கப்புறம் ப்ரூன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ பண்ணி அதோட அப்டேட்டும் காமிக்கிறேன். தமிழச்சி கார்டனுங்கிறது வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறேன், அடினியம்ல ரெண்டிலாம் கிடையாது. நானும் உங்கள் கூடவே சேர்ந்து நான் வளர்க்குறேன். ஓகே, என் கூடவே சேர்ந்து இவங்க பண்ணும்போது இவங்களுக்கு என்னென்னலாம் ஆகுது பிளான்ஸுக்கு, இவங்க தைரியமாக அதை எடுத்து செய்ய, அதை பார்த்து அதை ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அதை பண்ண போகிறீங்க. பார்த்த உடனே பண்ணிட போகிறது கிடையாது யாரும். ஓகே, இவங்க பண்ணி வச்சு மூளை உள்ளவங்க யாரும் அதான் செய்வாங்க. ஒரு விஷயம் இவங்க பண்ணியிருக்காங்க, ஒரு மெத்தடை ட்ரை பண்ணுறாங்க, அந்த மெத்தடை ட்ரை பண்ணி இவங்க போட்டிருக்கிறது இவங்களுக்கு எப்படி ரிசல்ட் கொடுக்குதுங்கிற வீடியோ அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு சக்ஸஸ் ஆகுதா அதையும் நம்ம ட்ரை பண்ணுவோமேன்னு தான் ட்ரை பண்ணுவோமே ஒழிய இயற்கையோட இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்னு செய்யக்கூடாது. அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ சீடு போட்டு அடினியம்ஸ் வளர்த்ததுலேருந்த டிசைன்ஸ் என்னென்னங்கிறத உங்களுக்கு காமிச்சேன். நேற்றுக்கு உள்ள வீடியோ என்ன சைஸ் பாட் வந்து நம்ம கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து ரீபாட் பண்ணுறதுக்கு எப்போ வருஷம் வருஷம் பண்ணணுமா இல்லை பாட்டை உடச்சிட்டு வரும்போது மட்டும்தான் பண்ணணும், ப்ரூனிங் வருஷம் வருஷம் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். அடுத்து நம்ம ப்ரூன் பண்ண இந்த ஃபர்ஸ்ட் லவ் இருக்காங்கல்ல, இவங்களை நான் ப்ரூன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் லவ் எவ்வளோ பெரிய பிளான்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். அவ்வளோ பெருசு பெருசு என்ன பண்ணிட்டேன், ப்ரூன் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இவங்க இப்படி சாய்வாக இருக்காங்க, இவங்களை நான் நிமித்தி வைக்கணும். ப்ரூன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸும் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ப்ரூன் பண்ணுற டிப்பு இது வந்து இங்கேருந்து போகிறது ஷார்ட்டாக இருக்குது, இங்கேருந்து போகிறது லாங்காக இருக்குனாலும் அந்த இதுக்கு கரவாக தான் நீங்கள் பண்ணணும். பட் எனக்கு என்னென்னா இதில் ரெண்டு பிரான்ச் இதில் இப்படி வந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பிரான்ச்சையும் சரி கட் பண்ணுமே, இங்கே கட் பண்ணலைன்னா இங்கே தான் நான் கட் பண்ணியிருப்பேன் இறக்கி.
இதில் கிராஃப்ட்லேருந்து மூணு இன்ச்சு நாலு இன்ச் இருந்தால் போதும், அதை பயப்படவே தேவையில்லை. இதை க்ரோத்து பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஃபீடு போடலான்னா, ஒரு ஒன் வீக் ப்ரூன் பண்ணி விட்டு ஒன் வீக்கில், அதாவது அப்ரூட் பண்ணாமல் பண்ணுற இந்த காடக்ஸ் இருக்கிற இந்த பாட்டில் ஒன் வீக்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, மாட்டு சாண ஏறு, போன் மீல், அதுக்கப்புறம் இது வேப்பெண்ணெய் புண்ணாக்கு இருக்குதுல்ல, அது இது மூணு. மாட்டு சாண ஏறு நல்லா காஞ்சது, வெர்மி கம்போஸ்ட்டு, வேப்பெண்ணெய் புண்ணாக்கு, போன் மீல், இது நாளையும் கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். இது வந்து இப்போ வேப்பெண்ணெய் புண்ணாக்கு மட்டும் ஒரு பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் என்ன எடுத்துக்கோங்க, இந்த இவ்வளோ எடுத்துக்கோங்க போதும். ஒரு டென் கிராம்ஸ் அந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மாட்டு சாண ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கையளவுக்கு போன் மீல், அதே மாதிரி கையளவுக்கு வெர்மி, மூணு நாளையும் மிக்ஸ் பண்ணி சுற்றிலும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதோட க்ரோத்தே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா கட் பண்ணி விட்டுட்டோம், இங்கே இலையே இல்லை. இலை என்ன பண்ணும், ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும். ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி என்ன கொடுக்கும், அதுக்கு சத்து கொடுக்கும். நான் அந்த இது வந்து இப்போ இதில் இல்லை, ஓகேவா? அப்போ நம்ம இதுக்கான ஊட்டச்சத்து கொடுத்தோம் அப்படின்னா இது நல்லா பொது பொது பொதுன்னு பெருசாக வரும். இதுதான். சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது நம்ம பார்க்கலாம். ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.